ஏங்க இந்த விவசாயியை பாருங்கள், நாங்கள் படும் பாடை பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறான்னு பாருங்கள். எந்தெந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, இந்த விவசாயத்தையும் பாருங்கள். இவங்களும் வாழ்ந்துட்டு போகட்டும், இவங்களும் வரட்டும், இவங்களும் வளரட்டும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எங்களை நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நாங்களும் எப்படியோ எத்தனையோ பேர் விதவிதமாக பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அவங்க வந்து கம்ப்யூட்டரும் அதையும் இதுவும் வச்சுக்கிட்டு அவங்க வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் நீங்கள் லட்சக்கணக்காக பார்க்குறீங்க. ஆனால் எங்கள் வீடியோவை நாங்களே நேச்சுரலாக இந்த அழகே போதும், இப்படி இருந்தாலே போதும்னு சொல்லி நாங்களும் வீடியோ போடுறோங்க. எங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க. பாருங்கள் நண்பர்களே, எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ராஜ்.